Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற அலுவலக உதவியாளர் பணிக்கான முந்தைய வருட வினாக்களை பார்க்க போகிறோம். இந்த வினாக்களுடைய விடைகள் அபிஷியலாக அவங்க வெப்சைட்டில் கொடுத்தது தான். நண்பர்கள், முந்தைய வருட வினாக்களை நம்ம பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதில் இருந்து மாற்றங்கள் செய்து அல்லது அதே வினாக்களை கூட கேட்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அல்லது வினா அமைப்பு முறைகள் எது மாதிரிலாம் இருந்தது அப்படின்றத நீங்கள் இதன் மூலயமா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போல வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்டாக கிடச்சிட்டே இருக்க நண்பர்களே. சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தற்பொழுது எத்தனை மாவட்டங்கள் இருக்கிறது அப்படின்னு அப்போதைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை கேட்டிருக்காங்க. அப்போ வந்து முப்பத்தி ஏழு இருந்தது, இப்போ வந்து முப்பத்தி எட்டு அப்படின்ட்டு அலுவலக குறிப்புகளில் குறிப்பிடுறாங்க. அதாவது கவர்மெண்ட் வெப்சைட்லேயே முப்பத்தெட்டு மாவட்டங்கள் தற்பொழுது உள்ளது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சீப் பானர்ஜி அப்படின்றவர் இருந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொறுப்பு நீதிபதி மாண்புமிகு மகாதேவன் அவர்கள் வந்து இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எத்தனை மாதங்களில் இருபத்தெட்டு நாட்கள் இருக்கிறது அப்படின்னா பன்னெண்டு மாதங்கள்லையுமே இருபத்தெட்டு நாட்கள் இருக்கிறது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நிறைய நண்பர்கள் வந்து அப்போ ஆன்சரில் ஒன்று அப்படின்றத டிக் பண்ணாங்க. ஸோ இருபத்தி எட்டு நாட்கள் இருக்கக்கூடிய மாதங்கள் பன்னிரெண்டு மாதங்களிலையுமே இருக்கு. மனிதன் வாழ தேவையான வாயு ஆக்சிஜன். மனித உயிர் வாழ தேவையான வாயு ஆக்சிஜன். இந்த குளிர்பானங்களில் கரைக்கப்பட்டுள்ள வாயு எது அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு. உலகின் மிகப்பெரிய பீடபூமி எது அப்படின்னா திபெத்திய பீடபூமி. உலகின் மிகப்பெரிய பீடபூமி திபெத்திய பீடபூமி. இப்போ நண்பர்களுக்கு ஒரு கொஸ்டின், உலகின் மிக பழமையான மடிப்பு மலை எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து ரிப்பீட்டடா கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். கீழ்கண்ட வரிசையில் கடைசியில் வரும் எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நூற்றி பதினேழுல இருந்து எட்டை நூற்றி எட்டை கழிச்சோம் அப்படின்னா ஒம்பது வரும். அதே போல் ஒம்பது ஒன்பதாக லெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நூற்றி முப்பத்தஞ்சில் ஒம்பதை கூட்டணும் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நான்கு. ஈபிள் டவர் எந்த நாட்டில் இருக்கிறது அப்படின்னா பிரான்ஸ். ஈபிள் டவர் எந்த நாட்டில் இருக்கிறது அப்படின்னா பிரான்ஸ். இந்திய குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா ஐந்து ஆண்டுகள். இந்திய குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் என அழைக்கப்படுவது பஞ்சாப். இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் என அழைக்கப்படுவது பஞ்சாப். தமிழகத்தின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது தூத்துக்குடி. தமிழகத்தின் நுழைவாயில் தூத்துக்குடி. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். குட்டி ஜப்பான் என அழைக்கப்படும் ஊர் சிவகாசி. குட்டி ஜப்பான் என அழைக்கப்படும் ஊர் சிவகாசி. இந்தியா எப்பொழுது குடியரசு நாடானது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியா எப்பொழுது குடியரசு நாடானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தமிழகத்திற்கும் கர்நாடகாவிற்கும் இடையான எந்த நதி சம்பந்தமாக பிரச்சனை இருக்கிறது அப்படின்னா காவிரி நதி.
ஸோ அடுத்து நண்பர்களுக்கான ஒரு கொஸ்டின், தமிழகத்துக்கும் கேரளாவுக்குமான அணை தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடிய அணை எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. கூகுளில் போய் சர்ச் பண்ணி கூட பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லா மைண்டில் நிற்கும் அந்த கொஸ்டின். ஈரப்பதத்தை அதிக நாட்கள் தேக்கி வைக்கும் மண் எது அப்படின்னா கரிசல் மண். ஈரப்பதத்தை அதிக நாட்கள் தேக்கி வைக்கும் மண் கரிசல் மண். உலகில் மிகப்பெரிய கண்டம் ஆசியா. உலகின் மிகப்பெரிய கண்டம் ஆசியா. மின் விளக்கை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். இங்கே நியூட்டன் கொடுத்துருக்காங்க. நியூட்டனோட இயக்க விதிகளை தெளிவாக பார்த்துக்குங்க. மூன்று விதிகள் இருக்கு. அந்த மூன்று விதிகளை தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிளோட பார்த்து வச்சுக்கோங்க. அதே போல் மால்தஸ் கொடுத்துருக்காங்க. பொருளியல்ல மால்தஸ் வந்து மக்கள் தொகை கோட்பாடு அப்படின்ற ஒரு கோட்பாடை கொடுத்துருப்பாங்க. இப்போ நண்பர்களுக்கான ஒரு கேள்வி, பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுவோர் யார்? பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுவோர் யார்? நரிமணத்தின் புகழுக்கு காரணம் பெட்ரோலியம். நரிமணத்தின் புகழுக்கு காரணம் பெட்ரோலியம். மணிமுத்தாறு அணைக்கட்டு எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது அப்படின்னா தாமிரபரணி. மணிமுத்தாறு அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளதுன்னா தாமிரபரணி. இங்கே ஒரு மாம்பழ கணக்குக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. மாம்பழம் வந்து அறுபது ரூபா, திராட்சை எண்பத்தெட்டு ரூபா, சாத்துக்குடி முப்பத்தி நாலு ரூபா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஜஸ்ட்டு மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இது ஒரே விடை வந்துடும். ஐந்து லிட்டர் அறுபது மில்லி லிட்டர் அப்படின்றது எவ்வளவு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஐயாயிரத்தி அறுபது மில்லி லிட்டர். ஐந்து லிட்டர் அப்படின்னா ஐயாயிரம், இது ஒரு அறுபது, ஐயாயிரத்தி அறுபது. ஒரு பெஞ்சில் ஆறு மாணவர்களை உட்கார வைக்கலாம். இரநூத்தி பத்து மாணவர்களை உட்கார வைக்க எத்தனை பெஞ்சுகள் தேவைப்படும்? இரநூத்தி பத்து அப்படியே ஆறால் அடிச்சிங்க அப்படின்னா முப்பத்தி ஐந்து விடை. அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள் பட்டியலில் இந்தியாவில் எத்தனாவது இடத்தில் உள்ளது அப்படின்னா முன்னாடி இரண்டாம் இடத்துல இருந்தது, இப்ப இரண்டாம் இடத்துல சீனா பின்னுக்கு தள்ளி இந்தியா முதல் இடத்துல வந்துருச்சு அப்படின்னு ஐநாவோட குறிப்பு குறிப்பிடுது. ஸோ அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள் பட்டியலில் ஐநா குறி ஐநா குறிப்பிட்டுள்ளது இந்தியாவின் இடம் எது அப்படின்னு கேட்குறாங்கன்னா முதலிடம். இப்போ வந்து சைனா வந்து இரண்டாம் இடத்துக்கு போயிருச்சுன்றது குறிப்பிடத்தக்கது. நம் தேசிய கொடியில் உள்ள சக்கரங்கள் எத்தனை கோடுகளை இருக்கிறது அப்படின்னா இருபத்தி நான்கு. அது எந்த நிறத்தில் உள்ளது அப்படின்னு கூட சிம்பிளா கொஸ்டின் கேட்பாங்க. ஆப்ஷன்ல சின்ன சின்ன ட்விஸ்ட் வைப்பாங்க. விடை உங்களுக்கு தெரியும், கமெண்ட் பண்ணுங்க. நமது தேசிய பாடலை எழுதியவர் யார்? இங்க நிறைய நண்பர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா நம்ம தேசிய பாடல் அப்படின்னு ஒன்று டக்குன்னு ரவீந்திரநாத் தாகூர் அப்படின்னு சொல்லி போட்டுருவோம். இங்க தேசிய பாடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பங்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படின்றதான் விடை. தேசிய கீதம் அப்படின்னு கேட்குறாங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். அதனால மைண்ட்ல வச்சுக்கோங்க. தேசிய பாடல் அப்படின்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி, தேசிய கீதம் அப்படின்னு கேட்குறாங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என அழைக்கப்படுவது தஞ்சாவூர். தமிழகத்தின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். இங்க பொறுத்து டைப்ல அவ கண்டுபிடிச்சவங்களை கேட்டிருக்காங்க. தொலைபேசி கிரகாம்பல், ரேடியோ மார்கோனி, விமானம் ரைட் சகோதரர்கள், தொலைக்காட்சி பெயிட் பெயிட் அப்படின்ற ஒரு தொலைக்காட்சியை கண்டுபிடிச்சவர். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
கீழ்கண்ட சூழலில் எந்த கூற்று மிக சரியானது? உன் நண்பர் பிறர் பையிலிருந்து ஏதோ ஒரு பொருளை எடுப்பதை பார்த்து விட்டாய். ரொம்ப நல்லவனா யோசிங்க, ஆன்சர் வந்துடும். நண்பர் ஏன் அப்பொருளை எடுத்தார் என்பது பற்றியும் பிறர் பொருளை எடுப்பது தவறு என்பது குறித்தும் நண்பரிடம் பேசுவேன் அப்படின்றதான் இதோட விடையாக கொடுத்துருக்காங்க. ரவி என்ற சிறுவன் தன் வீட்டில் உள்ள மாதுளம் பழத்தை மரத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பூக்களை பறித்து விட்டான் அப்படின்னா மாதுளை பழங்கள் குறையும். ஏன்னா பூ இருந்தால் தானே உங்களுக்கு மாதுளம் பழமே வரும். முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது அப்படின்னா மலேசியா. ரிப்பீட்டடாக பல தேர்வுகளை கேட்குறாங்க, நல்லா நோட் பண்ணி வைக்கிங்க. முதல் உலக மாநாடு தமிழ் மாநாடு நடைபெற்றது மலேசியா. அதுக்கப்புறம் தமிழ்ல இருந்து கொஸ்டின் கண்டிப்பான முறையில் கேட்டிருக்காங்க. மணிமேகலை உணர்த்தும் சமயம் பௌத்த சமயம். ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் அமைய வேண்டும். ஸ்கூல் புக்கில் அப்படியே ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. மயிலுக்கு போர்வை தந்த மன்னன் யார் அப்படின்னா பேகன். மயிலுக்கு போர்வை தந்த மன்னன் பேகன். இப்ப ஔவைக்கு அதிய அரிய கனியான நெல்லிக்கனியை வழங்கியவர் யார்? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்தியா என்ற இதழை தொடங்கியவர் யார் அப்படின்னா பாரதியார். இந்தியா என்ற இதழை தொடங்கியவர் பாரதியார். பாரதிதாசனுக்கு அவர் பெற்றோர் இட்ட பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியாருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? விடையை கமெண்ட் பண்ணுங்க. தமிழ்தாய் வாழ்த்தை எழுதியவர் யார் அப்படின்னா மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள். தமிழ்தாய் வாழ்த்து பாடலை எழுதியவர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள். இப்போ விடை உங்களுக்கு தெரிஞ்சுதான் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்ற. ஒரு வேளை விடை தெரியல அப்படின்னா கூட நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணும்பொழுது, நீங்கள் சர்ச் பண்ணும்போது எக்ஸாமில் கேட்டாங்க அப்படின்னா நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னு உங்களுக்கு மைண்டில் வரும். அதனால தான் சொல்கிறேன். கட்டவிழ்த்து பிரித்து எழுதுக. கட்டு கூட்டல் அவிழ்த்து. கட்டவிழ்த்து பிரித்து எழுதுனா கட்டு கூட்டல் அவிழ்த்து. குதிரை வளர்க்கும் இட இடத்தை எவ்வாறு அழைப்பார் அப்படின்னா குதிரை கொட்டில். குதிரை கொட்டில் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆந்தை அலறும். ஆந்தை அலறும். நரி ஊளையிடும். குயில் கூவும். ஆடு கத்தும். ஆடு கத்தும். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மரபு சொற்கள்ல இருந்து வினாக்கள் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. சின்ன ட்விஸ்ட் தான், பட் நம்ம கன்ஃபியூஷன் பண்ணிடுவோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்போ இங்கே இந்த இருக்கக்கூடிய தோப்புகளை கொடுத்துருக்காங்க பாருங்க. வா வாழை அப்படின்றது தோட்டம் அப்படின்னு கொடுப்போம். வாழை தோப்பு அப்படின்னு போட்டுறக்கூடாது. வாழை தோட்டம். நெல் வயல். சோளம் கொள்ளை. கொய்யா தோப்பு. நெல் கூட்டல் கதிர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது நெற்கதிர் அப்படின்றது கிடைக்கும். நெல் கூட்டல் கதிர் அப்படின்றது நெற்கதிர். முதுமை கூட்டல் உரை மூதுரை. முதுமை கூட்டல் உரை மூதுரை. இந்தியாவின் தேசிய மரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆலமரம். தமிழகத்தின் தேசிய மரம் எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.
இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். உலக பொதுமறை என அழைக்கப்படுவது திருக்குறள். உலக பொதுமறை என அழைக்கப்படுவது திருக்குறள். தமிழ்நாட்டை ஒட்டியுள்ள மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா. ஆப்ஷனை பாருங்க, தெலுங்கானா கொடுத்தனால கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா தமிழ்நாட்டை ஒட்டியுள்ள மாநிலங்கள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தெனாலிராமன் எந்த அரசரின் அவையில் இருந்தார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். தெனாலிராமன் எந்த அரசரின் அவையில் இருந்தார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். தமிழ்நாட்டில் தற்பொழுது அகழாராய்ச்சி நடக்கும் இடம் எது அப்படின்னா கீழடி. இப்போ கீழடி எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. சிவகங்கை, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டின் மலைகளின் இளவரசி எது அழைக்கப்படுவது? கொடைக்கானல் அப்படின்றது தான் சரியான விடை. இங்கே ஊட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மலைகளின் ராணி என அழைக்கப்படுவது ஊட்டி. மலைகளின் இளவரசி அப்படின்றது கொடைக்கானல். ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுவது ஏற்காடு. நண்பர்கள் தெளிவான முறையில் நோட் பண்ணிக்கிங்க. இந்த வினாக்கள் எல்லாமே இதிலிருந்து டைரெக்டாகவும் அல்லது இன்டைரக்டாகவும் வினாக்கள் கேட்கலாம். ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துக்கோங்க. அடுத்த அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதா லைக் பண்ணுங்க, நமக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க தமிழ்.